Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம விஜய் வந்து நர்மதாவுக்கு சீர் வந்து தடபுடலாக செய்யணும், ஊரே அசந்து பார்க்குற அளவுக்கு நம்ம சீர் கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி இங்கே நம்ம விஜய் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. என்னெல்லாம் வாங்கணும், அதுக்கு ஒரு லிஸ்ட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேனாவும் பேப்பரும் எடுத்து எழுத போகிறாங்க, என்னெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி. அப்போ தான் நம்ம தாத்தா கால் பண்ணுறாங்க. என்ன விஜய், நீ ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கப்போவே கட் பண்ணிட்டேன், உனக்கு இதை பற்றியெல்லாம் எதுவும் தெரியாது, அவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, ஏற்கனவே சாரதா உன் மேலே ரொம்பவே கோவமாக இருக்கா, நீ சீர் கொண்டு போய் அதுக்கப்புறம் எல்லார் முன்னாடியும் உன்னை அவமானப்படுத்தினா என்ன பண்ணுவ விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தாத்தா சொன்னதுமே, இங்கே பாருங்கள் தாத்தா, உங்களால் முடிஞ்சால் எனக்கு உதவி செய்யுங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் சைலண்ட்டாக இருங்க தாத்தா, நான் எல்லாத்தையுமே பார்த்துக்கிறேன், நான் அவமானப்பட்டாலும் பரவாயில்ல, நர்மதாவுக்கு தாய் மாமா முறையில் நான் சீர் செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிப்பா விஜய், நான் உனக்கு உதவி செய்கிறேன், உனக்கு அதை பற்றி எதுவும் தெரியாது, நானும் உன் பாட்டியும் உட உடனே நாங்கள் அங்கே கிளம்பி வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தாத்தாவும் பாட்டியும் விஜய்க்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக வராங்க. நம்ம பாட்டி வந்து என்னெல்லாம் வாங்கணும் என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத ச சொல்கிறாங்க. எல்லா செலவும் வாங்குறாங்க. நம்ம நர்மதாவுக்கு வந்து ட்ரெஸ்ஸுமே ரொம்பவே காஸ்ட்லியாக தாவணி பாவாடை எடுக்கிறாங்க. அதே சமயம் நர்மதாவுக்கு ஒரு அஞ்சு பவுனில் நகை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஆரமாக ஒன்று பார்த்து செலக்ட் பண்ணி நம்ம விஜய் வந்து வாங்கிட்டு வராங்க. மொத்த சீரையும் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. நம்ம தாத்தா பாட்டி நம்ம விஜய் மூணு பேரும் நம்ம போயிடலாம், அது மட்டும் இல்லாமல் ஆஃபீஸில் உள்ளவங்களை கூட வர சொல்லியிருக்கேன், நம்ம கூட்டமாக மேலே தாளத்தோடு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இங்கே விஜய் வந்து தாத்தா கிட்டே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிப்பா, நீ நினைக்கிற மாதிரியே ரொம்பவே பிரம்மாண்டமாக இந்த சீரை நம்ம செஞ்சிடுவோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம குமரனுக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. அவங்க அம்மா தான், டேய் நான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து இறங்கிட்டேன், வந்து என்னை கூட்டிகிட்டு போடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை உடனே வரமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரனுமே அவங்க அம்மாவை போயிட்டு பிக்கப் பண்ணிட்டு வந்துடுறாங்க. இங்கே அவங்க அம்மா வந்ததுமே இங்கே நர்மதா கிட்ட, என்னடி சின்ன குழந்தையா இருந்த இப்போ பெரிய மனுஷி ஆகிட்ட, ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுடி, இந்த நேரத்தில் உன் அப்பா நம்ம கூட இருந்திருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும், அவன் இருந்திருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பான், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பார்த்து அவன் எல்லா வேலையும் எடுத்து போட்டு செஞ்சுருப்பான், உங்களுக்காக எல்லாமே பண்ணியிருப்பான், அவன் இருந்திருந்தா உங்களுக்கு இந்த ஒரு நிலமையே இல்லை, நீங்கள் இப்படி கஷ்டப்படணும்னு எந்த ஒரு அவசியமும் இருந்திருக்காது, அவன் இருந்திருந்தா கொடைக்கானல்லே இந்த ஃபங்க்ஷனை ரொம்ப பிரம்மாண்டமாக செஞ்சுருப்பான், நீங்கள் இந்த ஊர் பேர் தெரியாத இடத்துக்கு வந்து எவ்வளோலாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக உன் அப்பா மேலேருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பான், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது தான் நடத்தி வைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம குமரனோட அம்மா வந்து நல்ல வார்த்தையாக நாலு பேசுகிறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு கங்கா கிட்ட சொல்கிறாங்க, என்னக்கா எப்போவும் நம்மளை கரிச்சு கொட்டிகிட்டே தான் இருக்கும் அத்தை, இன்றைக்கி என்னவோ ரெண்டு வார்த்தையாச்சும் நல்ல வார்த்தையே பேசுதே, கேட்கவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாடி எனக்குமே அதிசயமாக தான் இருக்குது, ஏதோ நல்ல மூடில் இருக்காங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நர்மதா இருந்துட்டு, அத்தை நீங்கள் வருவீங்கன்னு தெரியும், ஆனால் இப்படி தன்மையாக பேசுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, நீங்கள் பேசுனது ஏதோ எங்களுக்கு ஆறுதலாக பேசுன மாதிரி இருந்தது அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடி உனக்கு குசும்பு தான், உன் அக்காங்க மாதிரி நீயும் வாயாடி தான் வாயாடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி சரி, இங்கே நிவினெல்லாம் எல்லா வேலையும் எடுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கான். இங்கே நிவினும் யமுனாவும் ஜோடியாக வந்திருக்காங்க. இங்கே காவேரி மட்டும் தனியாக நின்றுக்கிட்டு இருக்காளே, எங்கே அவள் புருஷன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லாருமே அப்படியே ஒரு மாதிரி முழிக்கிறாங்க. என்னடி முழிக்கிறீங்க, ஏ காவேரி உன் புருஷன் எங்க, உன் புருஷனை நீ கூட்டிகிட்டு வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அது வந்து அத்தை அது வந்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன வந்து போய் உன் புருஷன் எங்கடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து அத்தை அவர் ஒரு வேலையாக வெளியூருக்கு போயிருக்காரு அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. வெளியூருக்கா? எவ்வளோ தான் வே எந்த வேலையாக இருந்தாலும் எவ்வளோ தூரம் போயிருந்தாலும் இந்த விஷயத்த சொல்லி நீங்கள் உடனே வர வைக்கிறது இல்லையா? அவனும் முக்கியமானவன், அவனும் சீர் செய்யணும்டி. இந்த வீட்டுக்கு ஆம்பளை பிள்ளை இல்லை, அதனால் இந்த வீட்டுக்கு மருமக பிள்ளைங்களா வரவங்க தான் இது எல்லாத்தையும் எடுத்து நடத்தணும்டி. நீ ஃபோனை போட்டு எப்போ வர முடியுதோ வர சொல்லுடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா ஃபோனை போட்டு கொடு, நான் பேசுகிறேன், நான் வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நம்ம குமரனோட அம்மா வந்து சொல்ல எங்கள் விஜய் நம்ம காவேரி வந்து ரொம்பவே தயங்குறாங்க. என்னடி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்க, நான் கேட்கறதுக்கு எந்த ஒரு மரியாதையுமே பண்ண மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து அத்தை நான் பேசிக்கிறேன், நான் வர சொல்கிறேன், நீங்கள் வந்து உட்காருங்க, இப்போ தான் வந்தீங்க, வெயில் அப்படி கொளுத்துது, உங்களுக்கு ஒரு ஜூஸ் கொண்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வந்து எஸ்கேப் ஆகிடுறாங்க. நம்ம சாரதா கிட்ட நம்ம சாந்தி வந்து கேட்குறாங்க, என்ன சாரதா உன் மவ அவ புருஷனை பற்றி எடுத்ததும் அப்படியே பறந்து போயிட்டா, ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இல்லை சம்மந்தி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி நர்மதாவோட ஃபங்க்ஷனை ரொம்ப நல்லபடியாக முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம குமரனோட அம்மா இருந்துட்டு, சரி சரி டைம் ஆயிடுச்சு, நான் ஒரு துணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அந்த துணியை போட்டு விடணும், அதுக்கு முன்னாடி அவளுக்கு தண்ணி ஊற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரனோட அம்மா வந்து தண்ணி ஊற்றுறதுக்கு எல்லா ஒரு ஏற்பாடுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக நம்ம யமுனாக்கு சாரி நம்ம நர்மதாவுக்கு வந்து தண்ணியும் ஊற்றி ரெடி பண்ணிடுறாங்க. இங்கே நம்ம சாரதா வந்து, ஏய் ஃபங்க்ஷனுக்கு டைம் ஆயிடுச்சுடி, கொஞ்சம் சீக்கிரமாக ரெடி பண்ணுங்க, அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து வெயிட் பண்ணுற மாதிரி வச்சுக்கக்கூடாது, ஃபஸ்ட்டு பொண்ணை ரெடி பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே உட்கார வைக்கணும், நலங்கெல்லாம் வைக்கணும், நிறைய சம்பிரதாயம் இருக்குது இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா சொல்கிறாங்க, சரி சரி அவளை ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வாங்க, நான் ஒரு களி செய்கிறேன், அதை சாப்பிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம நர்மதா இருந்துட்டு, அக்கா எனக்கு களினாவே பிடிக்காதுக்கா, வேண்டாக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஐயோ நர்மதா நீ இன்னைக்கு மட்டும் சாப்பிட்டுக்கோ நர்மதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக அவளை சமாளித்து சாப்பிட வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நர்மதாவை ரெடி பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டு சேரில் உட்கார வைக்கிறாங்க. ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு சொந்தக்காரங்களாக வந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே சொந்தக்காரவங்க ஒவ்வொருத்தராக நம்ம நர்மதாவுக்கு நலங்கு வச்சுக்கிட்டு இருக்கப்ப ஒரு மேலே சத்தம் நல்லா ஸ்ட்ரா அதாவது சவுண்டாக கேட்குது. என்ன யார் வர்றாங்க? குமரன் மாமாவும் இங்கே தான் இருக்காங்க, யார் இவ்வளோ சவுண்டாக ட்ரம்ஸ் எல்லாம் அடிச்சுக்கிட்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நினைக்கிறாங்க. இங்கே கங்காவுமே காவேரி கிட்ட கேட்குறாங்க, என்னடி சத்தம், யாரடி சீர் கொண்டு வரவங்க தான் இப்படி மேலத்தாளத்தோடு வருவாங்க, மேலத்தாளம் சம் ரொம்ப சவுண்டாக கேட்குதே அப்படின்னு சொல்லி நம்ம கங்காவுமே கேட்குறாங்க. இங்கே காவேரியுமே அதை தான்க்கா பார்த்துக்கிட்டு இருக்கேன், யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரியுமே சொல்கிறாங்க. சரி வரட்டும் யாருன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்க இங்கே நம்ம விஜய் வந்து டான்ஸோட ரொம்பவே அப்படியே பிரம்மாண்டமாக நிறைய ஒரு பத்து பத்து இருபது பேர் கூட்டிக்கிட்டு அவங்க ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு தாமாலம் இருக்குது, தட்டு வரிசையோடு ரொம்பவே பிரம்மாண்டமாக செய்கிற மாதிரி தடபுடலாக சீரோடு வந்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு நம்ம கங்காவும் காவேரியும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன காவேரி, உன் புருஷன் தாண்டி சீர் கொண்டு வராரு, உன் புருஷனுக்கு இது கூட தெரியுமா, பரவாயில்ல எப்படியோ கொண்டு வராரே, ஆனால் அம்மா தான் இதெல்லாம் ஏற்றுக்காதே, அதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனை வரப்போகுதுடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா வந்து சொல்கிறாங்க. காவேரியுமே அக்கா எனக்கே அதிர்ச்சியாக இருக்குக்கா, என்ன நடக்க போகுதுன்னே தெரியல, அம்மா வந்துச்சுன்னா அவ்வளோதான், இதெல்லாம் பார்த்துச்சுன்னா ஏதாவது பிரச்சனை வரும், ஐயோ இவர் எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு தெரியலையே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து புலம்புறாங்க. உடனே இங்கே நம்ம விஜய் டான்ஸோடு வந்து சிரிச்சுக்கிட்டே வராங்க. இங்கே நம்ம விஜய் வந்து கண்ணாலேயே காவேரியை பார்த்து பேசுகிறாங்க. என்ன காவேரி, இந்த மாமனோட சீர் எப்படி இருக்குது, மேலத்தாளத்தோட பிரம்மாண்டமாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம காவேரி ஐயோ எதுக்காகங்க இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான் பிரச்சனை வரப்போகுது, தயவு செஞ்சு போயிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து என்ன காவேரி இவ்வளோலாம் ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கேன் எல்லாரையும், நீ திரும்ப போன்னு சொல்கிற, அதெல்லாம் முடியாது, நான் சீர் கொடுக்காம போவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாட்டிமா இருந்துட்டு ஒரு தாமாலத்தில் சேரீ அதுக்கப்புறம் பழம்லாம் வச்சு அதே சமயம் அஞ்சு பவுனில் நகை எடுத்தாங்க இல்லையா, அந்த நகையையும் வச்சு இங்கே சாரதா வந் வந்தால் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடியாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் சாரதா அப்படியே பேசிக்கிட்டே வராங்க. இங்கே விஜயும் விஜயோட தாத்தா பாட்டி அவங்க கொண்டு வந்த சீர் அதெல்லாம் பார்த்துட்டு பயங்கரமாக அதிர்ச்சி அடைகிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாட்டிமாவும் தாத்தாவும் சேர்ந்து அந்த தட்டு வரிசையை கொடுக்குறாங்க. நம்ம சாரதா இருந்துட்டு எதுக்குங்க இதெல்லாம், உங்ககிட்டேருந்து இதெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கவே கிடையாது, நீங்கள் இதெல்லாம் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லை. நீங்கள் கொண்டு வந்ததை திருப்பி அனுப்பலாம் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அதை வாங்கணும்னு எனக்கு எந்த ஒரு இதுவும் கிடையவே கிடையாது. ஏன்னா நீங்கள் சீர் கொண்டு வந்தது எனக்கு பிடிக்கல, எதுக்காக இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. இங்கே நம்ம தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் மனசு ரொம்பவே கஷ்டமாக போகுது. இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, என்ன ஆண்டி இவ்வளோ இதாக எடுத்துகிட்டு வரோம் சந்தோஷமாக, நீங்கள் இதை ஏற்றுக்காமல் இப்படி பேசுகிறீங்களே, இதெல்லாம் தப்பு தானே ஆண்டி? தாய் மாமா முறையில் நான் கொண்டு வந்திருக்கேன் ஆண்டி, ப்ளீஸ் இதை ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் தம்பி, உங்களை யார் இதெல்லாம் எடுத்துகிட்டு வர சொன்னது? இதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கணுன்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. இங்கே பாருங்க தம்பி, ஒழுங்காக கொண்டு வந்தது எல்லாத்தையுமே திருப்பி கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு, என்ன என்னம்மா இப்படி பேசுகிற, அவங்க ஏதோ கொண்டு வந்துட்டாங்க, அதுக்காக இதை திருப்பி அனுப்பணுமா என்ன, எதுக்காகம்மா இப்படியே முகத்தில் எரிஞ்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, சைலண்ட்டாக இருமா, அவங்க உடனே போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி இங்கே காவேரி வந்து விஜய் பக்கம் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. உடனே சாரதாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஏய் என்னடி பேச்செல்லாம் சரியில்லை, ஓ நீ தான் சீர் கொண்டு வர சொன்னியா அப்படின்னு சொல்லி கேட்க, ஐயோ அம்மா எனக்கே தெரியாதும்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் என்ன, வாயை மூடிக்கிட்டு இரு, எதுவும் பேசாமல் இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம தாத்தா இருந்துட்டு, என்னம்மா சாரதா இப்படி பேசுகிற, ஏதோ நல்ல காரியம் நடக்குது, இதை நல்லபடியாக முடிக்கலான்னு நினையுமா, நாங்கள் சீர் கொண்டு வந்திருக்கோம், இதை நீ திருப்பி அனுப்பாமல் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம குமரனோட அம்மா வந்து, என்ன சாரதா என்ன பேசிக்கிட்டு இருக்க, அவங்களா வந்து சீர் கொண்டு வராங்க, நீ வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன ஏதாவது சண்டையா, ஏதாச்சும் பிரச்சனையா? அப்போவே நான் காவேரிக்கிட்ட கேட்டேன், காவேரி காவேரிக்கு சொன்னேன் ஃபோன் பண்ணி வர சொல்லுன்ட்டு, அவங்க வந்துட்டாங்க, எதுக்காக இப்போ அவமானப்படுத்திக்கிட்டு இருக்க, அவங்க சீர் கொண்டு வந்திருக்காங்க, அதை நீ ஏற்றுக்கிட்டு தான், அவங்க உனக்கு சம்மந்தி, இப்படியெல்லாம் பேசலாமா, இங்கே பார் சாரதா, அந்த தட்டு வரிசையை வாங்கிட்டு போயிட்டு வெய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம சாரதா தயங்கிக்கிட்டே நிற்கிறாங்க. என்ன நான் சொல்கிறது கேட்கலையா, அப்போது எங்களையும் இப்படி தான் நீ அவமானப்படுத்துவியா, இந்த வீட்டுக்கு மருமகங்களாக வந்துக்கிறவங்க தான் சீர் செய்யணும், அவங்க கரெக்டாக அவங்க முறையை செய்கிறாங்க, அதை ஏன் நீ தடுக்க நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம குமரனோட அம்மா போட்டு வெளுத்து வாங்குறாங்க. தம்பி நீங்கள் கொண்டு போய் வைங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கிட்ட சொல்கிறாங்க. சரிங்கம்மா, நீங்களும் எனக்கு அம்மா மாதிரி தான், எப்படியோ நீங்கள் எனக்கு உதவி செஞ்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு சீர் எல்லாத்தையுமே கொண்டு வந்தது எல்லாமே எடுத்துகிட்டு போய் வைக்கிறாங்க. நர்மதா கிட்டேயுமே நம்ம விஜய் வந்து பேசுகிறாங்க. என்ன குட்டி பொண்ணே உனக்கு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்களா, சூப்பர் சூப்பர், சரி சந்தோஷமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தாவும் பாட்டியும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே நம்ம விஜயுமே கிளம்ப போகிறாங்க. அப்போ நம்ம குமரனோட அம்மா இருந்துட்டு, தம்பி வந்ததுமே கிளம்புறீங்க, வந்து ஒரு வாய் சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை வேண்டாம்மா, நான் கொண்டு வந்த சீரை நீங்கள் இங்கே வாங்கிக்கோங்கன்னு சொன்னதே எனக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்குது, அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நம்ம விஜய் வந்து போகிறாங்க. இங்கே நம்ம காவேரி இங்கே சாரதா கிட்ட பயங்கரமாக கேட்குறாங்க, இங்கே பாருமா, நீ என்னம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்க, அவர் ஒரு நல்ல எண்ணத்தோடு தானே சீர் கொண்டு வந்தார், எதுக்காக நீ அவரை அவமானப்படுத்தி அனுப்புகிற, இந்த மாதிரிலாம் பண்ணாதம்மா, ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் என்னோட புருஷன், என்னை தொட்டு தாலி கட்டியிருக்காரு, நீ எப்படிம்மா அவரை அப்படி அவமானப்படுத்தலாம், நீ நினைக்கிற மாதிரி அந்த அளவுக்கு அவர் மோசமானவர் கிடையவே கிடையாது. ஏதோ அவர் அவரோட சுச்சுவேஷன், அவர் இருந்த ஒரு சூழ்நிலையால் அவங்க வந்து என்னை வந்து கான்ட்ராக்ட் போட்டு கல்யாணம் பண்ணிக்கினாங்க, அதவே நீ மனசில் நினச்சிக்கிட்டு இருப்பியா? அவர் அவங்க குடும்பத்தை எல்லாத்தையுமே விட்டுட்டு எனக்காக இங்கே வந்து தனியாக ரூம் எடுத்துக்கிட்டு சமைக்க முடியாமல் சமைக்க தெரியாமல் ஹோட்டல் சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, எனக்காக தான் எல்லாத்தையுமே தாங்கிக்கிறாரு, இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டியா புரிஞ்சிக்கவே மாட்டியாம்மா நீ? இங்கே பாரும்மா, ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் என்னுடைய புருஷன், எனக்கு அவர் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே சாரதா இருந்துட்டு அவன் தான் முக்கியம்னு சொன்னால் நீ அவன் பின்னாடியே போக வேண்டியது தானே, உன்னை யாரும் கட்டி வைக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு அப்போது நான் போவோமா அப்படின்னு சொல்லி கேட்க, போடி உன்னை யார் பிடிச்சி வச்சிட்ருக்கா அப்படின்னு சொல்லி கே சொ ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க, சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். நம்ம விஜய்க்காக நம்ம காவேரி அவங்க அம்மா கிட்ட சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம விஜய் வந்து அந்த ஃபங்க்ஷனை விட்டு போயிட்டுக்கிட்டு இருக்கப்ப நம்ம மாமி வராங்க. அம்பி, ஏன் அம்பி நீ சீர் கொண்டு வந்திருக்க, அதுவும் நீ காவேரிக்கு ஏதோ சொந்தம் போலவே அப்படி தானே பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மாமி கேட்க, அது வந்து மாமி அதுதான் என்னை மதிக்காமல் என்னை கல்யாணம் பண்ணவே என்னை விட்டுட்டு போயிட்டான்னு நான் சொன்னேன்ல, அது காவேரி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே நம்ம மாமி இருந்துட்டு, அடியாத்தி அப்போ ஏன் ஏன் என்கிட்ட நீங்கள் பொய்யா சொன்னேல், நீங்கள் சொல்கிறது எல்லாமே நான் நம்பிட்டேனே, நீங்கள் ரெண்டு பேருமே யாருமே அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் தே பார்த்துக்காதவங்க மாதிரி தானே நடந்துக்கிட்டேல், இது எல்லாத்தையுமே நான் நம்பிட்டேனே, அவா முன்னாடியே உனக்கு ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு மாதிரி சொல்லி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை விடுங்க மாமி, நான் இப்போது சீர் கொண்டு போயிட்டு நர்மதாவுக்கு கொடுத்துட்டு வந்தேன், நான் மாமா முறையில் செய்ய வேண்டிய சீர் எல்லாமே ரொம்பவே சிறப்பாக செஞ்சு முடிச்சிருக்கேன் மாமி அப்படின்னு சொல்லி சொல் இங்கே நம்ம மாமி வந்து பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. இங்கே நம்ம மாமி இருந்துட்டு, ஏன்டா அம்பி அவள் உன்னுடைய ஆத்துக்காரின்னு சொன்னதுமே எனக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது, ஏண்டா என்னவே ஏமாத்திட்டீங்கல்ல அம்பி அப்படின்னு சொல்லிட்டு மாமி வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மாமி இதெல்லாம் நினச்சி நீங்கள் எதுவும் வருத்தப்படாதீங்க, சும்மா ஒரு ஃபன்னுக்காக தான் உங்ககிட்ட நாங்கள் அப்படி பண்ணோம். சரி எதுக்காக உண்மையை சொல்லிக்கிட்டு, எங்கள் ரெண்டு பேருக்கும் எங்கள் ரெண்டு குடும்பத்துக்கும் சின்னதாக ஒரு பிரச்சனை, அதனால தான் நாங்கள் இப்போது பிரிஞ்சு இருக்கோம். கூடிய சீக்கிரமே நாங்கள் ஒன்று சேர்ந்துருவோம் மாமி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓஹோ சரி அம்பி, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா ரொம்ப நல்லது தான், நல்லா வா சந்தோஷமாக இருக்கணும். கூடிய சீக்கிரமே காவேரி கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிற வழியை பாரு அம்பி. வயசெல்லாம் அப்படியே நம்ம கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே போய்கிட்டே. ஆமாம் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே அப்படி என்ன பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் பெரிய கதை மாமி, அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா நாள் போகிறதே தெரியாது. நாம் பொறுமையாக இன்னொரு நாள் வச்சு நம்ம பேசுவோம், என் பிரச்சனையெல்லாம் உங்ககிட்ட சொல்கிறேன் மாமி, இப்போது எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் வந்து கிளம்பிடுறாங்க. இங்கே நம்ம கங்கா இருந்துட்டு, அம்மா நீ பேசுனது ரொம்ப தப்புமா, அவர் சீர் கொண்டு வந்தார்ல, அவரை நீ அவமானப்படுத்தியிருக்கக்கூடாது, பாவம் அவர் எல்லார் முன்னாடியும் தலை குனிஞ்சு போகிறாரு, அப்பவுமே முகத்தில் சோகத்தை வைக்காம அவர் பாட்டுக்கு சைலண்ட்டாக போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் குமரனோட அம்மா இருந்துட்டு, ஏன் சாரதா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, அம்மா அப்படி என்னதான் பிரச்சனை, ஏதோ கான்ட்ராக்ட்னு அந்த தம்பி சொல்லுச்சு அப்படின்ற மாதிரி இங்கே கேட்குறாங்க. அது வந்து அது வந்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு, நான் சொல்கிறேன் அத்தை, நானும் அவரும் ஏதோ ஒரு சுச்சுவேஷனுக்காக, அதான் நர்மதாவுக்கும் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு பணமெல்லாம் ரெடி பண்ணி கொண்டு போகிற வழியிலேயே யாரோ ஆட்டையை போட்டாங்க, அந்த பணத்தை ரெடி பண்ண முடியல, அதனால தான் அவருக்கும் ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. அப்போது கான்ட்ராக்ட் கல்யாணம் போட்டு நம்ம கல்யாணம் பண்ணிப்போம், ஒரு வருஷத்துக்கு மட்டும் பொண்டாட்டியாக வாழணும் அப்படின்ற மாதிரி சொன்னார். அதுக்கு நான் ஓகே சொல்லிட்டேன். அந்த நேரத்தில் பணத்தை எங்கேயும் ரெடி பண்ண முடியல, நர்மதாவோட உயிரை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக நானுமே ஓகே சொல்லி அவரை கான்ட்ராக்ட் போட்டு ஒரு வருஷத்துக்கு மட்டும் புருஷனாக ஏற்றுக்கிட்டு, அதாவது அக்ரிமெண்ட்டில் சைன் போட்டேன் அத்தை, அதுதான் பிரச்சனையாயிடுச்சு. இப்போது நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு தான் இருக்கோம். நான் வேணும்னு சொல்லிட்டு அவர் என் பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்காரு, ஆனால் அம்மா தான் எங்களை சேர்த்து வைக்க மாட்டேங்கிறாங்க. அம்மாவுக்குமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது, அம்மாவுமே பாவம், அதனால தான் அம்மாவோட பேச்சை மீறி எதுவும் பேசாமல் இருக்கேன். ஆனால் இன்றைக்கி அம்மா பண்ணது ரொம்பவே தப்புமா அத்தை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே நம்ம குமரனோட அம்மா இருந்துட்டு சாரதா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு சாரதா, ஏதோ தப்பு நடந்துருச்சு, அந்த பையன் தான் காவேரி தேடி வரான் இல்லை, அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்தி வாழ வை, இந்த வீட்டில் வாழா வெட்டிய காவேரி இருந்தால் அது நல்லாவா இருக்குது, அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்தி சந்தோஷப்படுத்தி வாழ வைக்கணும். அவங்க ரெண்டு பேருமே சண்டை போட்டாலும் நம்ம தான் ஏதோ ஒன்று பேசி அவங்க மனசை மாற்றி வாழ வைக்கிற வழியை பார்க்கணும். ஆனால் நீயே இவ்வளோ பிடிவாதமாக இருந்தால் எப்படி சொல்லு? காவேரி தன்னந்தனியாக வாழா வெட்டியே இருந்தால் நல்லாவா இருக்குது? இங்கே பாரு, அந்த பையனை வர வச்சு நீ அந்த பையன்கிட்ட பேசு, பேசி காவேரியை அவன் கூட அனுப்பி வை. இப்படி த பிரித்து வச்சுக்கிட்டு இருக்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. எந்த குடும்பத்தில் தான் சண்டை வராமல் இருக்குது? இவங்க ஏதோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சண்டை போட்டுக்கிறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. சரி விடு, ஆனது ஆச்சு. அதான் அந்த பையன் இப்போ அவளை தேடி வரான் இல்லை, நீ ரெண்டு பேருக்கும் சட்டப்படி கல்யாணத்தை பண்ணி ரெண்டு பேரையும் வாழ வை சாரதா, இதுதான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இங்கே குமரனோட அம்மா வந்து நிறையவே அட்வைஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் சாரதாவுக்குமே இங்கே தோணுது, சரி காவேரி விஜய் கூட இருக்கிறது தான் நல்லது, விஜய்க்குமே காவேரி தான் பிடிச்சிருக்கு, அவள் வேணும் அப்படின்றதுனால தான் அவன் இங்கேயே சுற்றி சுற்றி வரான் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அதே சமயம் காவேரி மனசுலையுமே விஜய் தான் நிறைஞ்சிருக்காரு அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம சாரதா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இங்கே நம்ம சாரதா இருந்துட்டு, சரி காவேரி, இதுக்கப்புறம் உங்கள் ரெண்டு பேரையும் பிரித்து வைக்கணும் அப்படின்னு எந்த எனக்கு எந்த ஒரு எண்ணமும் இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ்ந்தால் எனக்கு அதுவே போதும் காவேரி, நீ விஜய்க்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் காவேரிக்கு பயங்கர சந்தோஷம். சரிம்மா, எப்படியோ நீ அவரை புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு நிமிஷம், அப்போது அந்த வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா கேட்க, எங்கள் காவேரி இருந்துட்டு, அது வந்துமா அவள் உடம்பு சரியாயிடுச்சுன்னா கண்டிப்பாக அவளை அந்த வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்களாம், அதை என்கிட்ட தெளிவாக சொன்னாருமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி என்னமோ பண்ணுங்க, அவளுக்கு உடம்பு சரியாயிடுச்சுன்னா அவள் அந்த வீட்டை விட்டு போயிடணும், அப்படி இல்லைன்னா நீ அந்த வீட்டில் இருக்கவே கூடாது, உன்னை நான் இருக்கவும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம காவேரியுமே சரிம்மா, அவர் கண்டிப்பாக என்னை தவிர வேறு ஒரு பொண்ணை ஏது ஏறி எடுத்து கூட பார்க்க மாட்டாருமா, எனக்கு அவரை பற்றி தெரியும், அவர் என்னை மட்டும்தாம்மா உயிராக நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து சொல்கிறாங்க. காவேரிக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அம்மாவுமே ஓகே சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறம் எந்த ஒரு தடையும் இல்லை, இதுக்கப்புறம் நானும் விஜயும் ஒன்று சேர்ந்து வாழுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. நம்ம கங்காவுமே பயங்கர சந்தோஷம். காவேரி, இனிமே உனக்கு பிடிச்ச மாதிரி உன் விஜய் கூட நீ சந்தோஷமாக இருக்கலாம், எப்போவும் விஜயை நினச்சே ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்த, இப்போது நீயும் விஜயும் ஒன்று சேர போகிறீங்க, சந்தோஷமாக இரு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா சொல்கிறாங்க. சரிக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய்க்கு கால் பண்ணி விஷயத்த நம்ம காவேரி வந்து மொத்தத்தையும் சொல்கிறாங்க. அம்மாவோட மனசு மாறிடுச்சு, அம்மா சமாதானம் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. பயங்கர சந்தோஷமாக நம்ம விஜய் கிட்ட சொல்கிறாங்க. என்ன நடக்கும் இனி அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தெரிவிங்க.